ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய ஈஸியான 3 வேலைகள் பற்றி தான் பேச போகிறோம். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, பார்ட் டைம் ஒர்க் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய வேலைகளில் நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு மாதம் 10,000 ரூபா வரைக்கும் உங்களால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். நான் சொல்கிற 3 வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை கடைசியாக ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100
வீட்டில் இருந்துகிட்டே செய்கிற வேலை online job, offline job, work from home அப்படின்ட்டு இன்னொன்றும் இருக்குது. ஆன்லைன் ஜாப் பொறுத்த வரைக்கும் அதில் ஏகப்பட்டது இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு data entry, wifi calling, telecalling இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அதில் நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் சூட் ஆகுதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன ஒர்க் வேணும் அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு யாருடைய கான்டாக்ட் நம்பர் தரணுமோ நான் தரேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் அதில் சேர்ந்து ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன்லைன் ஒர்க்கில் டைப்பிங் ஜாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. டேட்டா என்ட்ரியில் உங்களுக்கு பேசிக்கான டைப்பிங் ஸ்கில்ஸ் இருந்துச்சுனாலே போதும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் லைட்டாக உங்களுக்கு டைப் அடிக்க மட்டும் தெரிஞ்சுனாலே போதுமானது தான். எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு இந்தியா சைட்ஸில், ஃப்ரீலான்சிங் சைட்ஸில் ஃபைபர், அதுக்கப்புறம் அப்வொர்க், ஃப்ரீலான்சர், சில இந்தியா சைட்ஸில் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைன்லேயே டியூஷன் எடுக்கலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் நல்லா வரும், இல்லை ஹிந்தி தெரியும், நான் வந்து ஒரு 5th ஸ்டூடெண்ட்டுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னா ஜூம் அல்லாட்டி கூகுள் மீட் இந்த மாதிரி ஆப்ஸ் மூலமாக நீங்கள் உங்களுக்கு வர டியூஷன் சென்டருக்கு வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆன்லைன் மூலமாகவே அவங்க வீட்டில் இருந்துக்கிட்டே உங்ககிட்ட கற்றுக்கிற மாதிரி spoken English, Hindi class Zoom அல்லாட்டி கூகுள் மீட் ஆப்பில் நீங்கள் நடத்தி உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸ் எக்ஸாம்பிளுக்கு ரொம்பவே டஃப்பாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் மேக்ஸ், அப்புறம் அக்கௌண்டன்ட், இங்கிலீஷ் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ், மெயின் சப்ஜெக்ட்ஸ்லாம் எடுத்து இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் வரும்போது இந்த மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டடாக அவங்க வந்து எக்ஸாம்ஸில் ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட ஆன்லைன்லேயே ஆகட்டும் ஆஃப்லைன்லேயே ஆகட்டும் உங்ககிட்ட நேரடியாகவே வந்து கூட கற்றுக்குவாங்க. டியூஷன்ஸ்க்கு உங்களுக்கு அமௌண்ட்டும் வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். தேர்டாக ஆன்லைனில் பார்க்கக்கூடிய இன்னொரு ஜாப் என்னென்னா கண்டென்ட் ரைட்டிங், பிளாக், அதுக்கப்புறம் ஆர்டிக்கல் ரைட் பண்ணுற எல்லாத்துக்குமே இப்போ நல்ல டிமாண்ட் இருக்குது. தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் ரெண்டுலேயுமே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் ரெண்டுமே எழுதுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் யூடியூப்பில் வீடியோ க்ரியேட் பண்ணுறது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா ஒரு கிட்ஸோட ரைம்ஸ் ஆகட்டும், அப்படி இல்லாட்டி எப்படி சொல்கிறது, கோல்டு லோன் வந்து எங்கெங்க கிடைக்குது, கோல்டு வந்து சேவ் பண்ணலாமா வேணாமா, இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டான கருத்துக்கள், எஜுகேஷன் பற்றின டிப்ஸ் ஆகட்டும், பியூட்டி டிப்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி டிப்ஸ் கொடுக்கறது மூலமாக உங்களுடைய யூடியூப் சேனல் நல்லா ரன் பண்ணி 1 மந்த் கிட்டேயே 1 lakh வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களால் நம்ப முடியுதா? கண்டிப்பாக அது உண்மைதாங்க. யூடியூப்பில் இப்போ ரீல்ஸ் போடுறது இது எல்லாமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அது எதனால் அப்படின்னா யூடியூப் பொறுத்த வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது ரொம்பவே ஹையஸ்ட்டில் இருக்குது, பீக்கில் இருக்குதுன்னு சொல்லலாம். கோல்டு ரேட் எப்படி ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஏறிட்டே போகுதோ அதே மாதிரியே நம்ம யூடியூப்பில் ரீல்ஸ் போடுறவங்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அதிகமாக உங்களுக்கு காஸ்ட் வர்றதுனால அவங்க வந்து இப்போ இதுக்குள்ளே இறங்கிட்டாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடியது, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல 3 டிப்ஸ், ஆன்லைன், ஆஃப்லைன், அப்படி இல்லாட்டி நம்ம மொபைல் மூலமாக பண்ணக்கூடியது, இந்த மாதிரி 3 சொன்னேன்ல. இதில் செகண்டு, அதாவது வீட்டிலேருந்தே சுயதொழில் செய்கிறது எப்படி, என்னென்ன சுயதொழிலாம் பெண்களாக இருந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபு ஹோம் மேக்கராக இருந்துட்டு நம்மளால் செய்ய முடியும் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் இப்போ சொல்கிறேன். நீங்கள் ஹோம்மேடாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டு, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் சேல் பண்ணுறது மூலமாக பக்கத்தில் இருக்க மளிகை ஸ்டோர்ஸில் போய் மொத்தமாகவோ இல்லாட்டி கம்மியாகவோ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உங்களுடைய தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கலாம். பின்னால் உங்களுடைய பிஸ்னஸ் பெருசாகுது அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வந்து நிறையா வந்து பிஸ்னஸ் பெருசு பண்ணி நிறையா பேர்த்துக்கு வேலை கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு முதற்கொண்டு நீங்கள் வந்து டெலிவரி பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஸ்விக்கி, சொமேட்டோலேயே இப்போ வந்து ஹோம் டெலிவரி ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆயிருக்கு. அதில் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் செய்கிற சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி ஃபுட்ஸை வந்து நீங்கள் வந்து டெலிவரி பண்ணிக்க முடியும். இதை பற்றின ஃபுல் வீடியோ வேணும், தெளிவான வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவாக போடலாம். வீட்டில் இருந்துகிட்டே பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லரிங். எக்ஸாம்பிளுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு ஃப்ராக் செய்கிறதுலேருந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட உங்ககிட்ட அதிக கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு மினிமம் 500 ருபீஸ் இப்போ சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு 450 வாங்கினீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்க எல்லா கடையை விடவும் உங்களுடைய கடையில் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்ககிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய வேலை நீங்கள் செய்கிறது மூலமாக உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட உங்களை தேடி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது, உங்களுடைய குவாலிட்டி, குவான்டிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்துக்கு உங்ககிட்ட வந்து ஆர்டர் கொடுப்பாங்க. இதுதான் நான் சொல்கிற செகண்ட் டிப்ஸு. வீட்டிலேருந்தே செய்யக்கூடிய வேலையில் இதுவும் ஒன்று. மூணாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹோம்மேடாக ஒரு சின்ன பியூட்டி பார்லர் மாதிரி ஆரம்பிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு த்ரெட்டிங், லைட்டாக சின்ன ஃபேஷியல், ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இல்லாமல் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் ஃபேஷியல் பண்ணி கொடுக்கறது, அப்புறம் ப்ரைடல் மேக்கப் மாதிரி பண்ணி கொடுக்கறது, அப்புறம் ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, த்ரெட் பண்ணுறது, லைட்டாக ஃபேஸ் பண்ணுறது, கையில் வந்து நெயில் பாலிஷ் கோட்டிங் கொடுக்கறது, ஐ கேர், இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் உங்களுடைய திறமையை வச்சு நீங்கள் வளர்ந்துக்கலாம். வீட்டில் இருந்துகிட்டே செய்யக்கூடிய நாலாவது பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹேண்ட்மேடாக ஜுவல்லரி செய்கிறது, சோப்போட பேஸ் வாங்கி சோப் மேக் பண்ணுறது, நியூஸ் பேப்பர் வாங்கி பேக்ஸ் மேக் பண்ணுறது, கிராஃப்ட் செஞ்சு விற்கிறது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில், வாட்ஸ்அப்பில் குரூப் ஆரம்பித்து இந்த மாதிரி நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ளவர் மேக்கிங், ப்ரைடலுக்குலாம் இப்போ ஹேரில் வைக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மல்லிகை பூ மாதிரி இருக்க பிளாஸ்டிக்கில் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வாங்கி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். நான் வந்து இதுக்கடுத்து ஃபோர்த்தாக என்ன, அந்த தேர்டாக பார்த்தோம் இல்லையா, மொபைல் மூலமாக பண்ணக்கூடிய சின்ன சின்ன ஏர்னிங்ஸ், அந்த ஏர்னிங்ஸ் பற்றி இப்போ சொல்ல போகிறேன். சரியா? ஒன்று, நீங்கள் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணலாம். நீங்கள் இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து அவங்களுடைய ப்ராடக்ட்டை வாங்கி நீங்கள் அஃபிலியேட் அந்த ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ கொடுத்து அந்த ப்ராடக்ட்டை அவங்கள வாங்க வச்சு அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணலாம். அப்படி இல்லை என்னால் அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ரீசெல்லிங் ஆப்ஸ், எக்ஸாம்பிளுக்கு மீஷோ, ஷாப் 101, க்ளோ ரோடு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நான் தனித்தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலனா இப்போவே ஐ கார்டில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆப்ஸ் மூலமாக உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். ரீசெல்லிங் மார்ஜின் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் வந்து வேற ஒருத்தவங்களுடைய ப்ராடக்டை நீங்கள் சேல் பண்ணி கொடுக்கறது மூலமாக உங்களுக்கு 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வைக்கிற மார்ஜின் பொறுத்து உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் ப்ராடக்டோட லிங்க்கை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும் உங்களுடைய அமௌண்ட்டை. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கடுத்து இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது, அதை பார்த்துடலாமா? மொபைல் ஃபோன் மூலமாக இன்னொன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்ன கண்டென்ட் ரைட்டர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு, அப்படி இல்லாட்டி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கு வாய்ஸ் ஓவர் மட்டும் உங்களுக்கு கொடுக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் அவங்கள டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி அவங்களுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களால் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும். உங்களுடைய வாய்ஸ் பிடிச்சி போச்சு, அடுத்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிடிச்சி போச்சு அப்படின்னா தனியாக நீங்களும் சேனலை ஆரம்பித்து அதுக்கப்புறம் உங்களுடைய ஏர்னிங்ஸ் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லானது. சின்ன சின்ன அமௌண்ட் வச்சு உங்களால் இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்ணி ஒரு நல்ல அமௌண்ட் வந்து உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே Dhivyawithpandi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye from Dhivyawithpandi.